தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப அனல் பறக்க போயிட்டு இருக்கு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட பிரச்சாரமும் அதற்கு அண்ணாமலையோட பதிலடியும் அப்படின்னு சோசியல் மீடியா ஃபுல்லாக கலகலப்பாக போயிட்டு இருக்குங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு ஒரு பேர் வச்சு அழைக்கிறத அண்ணாமலை கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா எங்களுக்கு 29 காசு தான் வரி பகிர்வாக வருது, அதனால பிரதமர் மோடியை நாங்கள் 29 காசுன்னு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சார மீட்டிங்லையும் அவர் பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு பிரதமராக இருக்கிறவர் எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசலாம், இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை மாதிரி உங்களுக்கும் நாங்களும் ஒரு பேர் வைப்போம் அப்படின்னு அண்ணாமலையும் பதிலடி கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாயிட்டே இருக்குது, கஞ்சா புழக்கத்தால் நிறையா கிரைம்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இதனால் இப்போ உங்களுக்கும் பேர் வைக்கலாமா, கஞ்சா உதயநிதி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கலாமா அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அவர் ஒரு பங்குக்கு அவரோட பிரச்சாரத்தில் பேசிகிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பேர் வைக்கும் படத்தில் ஈடுபடுறதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. 29 காசு தானே நமக்கு வரி பகிர்வாக வருது, அதனால் அப்படி கூப்பிடுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லையே அப்படின்னு ஒரு தரப்பினரும், தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகமானதுனால தான் கொலை, கொள்ளை, அப்புறம் திருட்டு, வழிப்பறி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் கற்பழிப்பு கூட நிறைய நடந்துகிட்ருக்கு, அதுவும் கூட்டு பலாத்காரம்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு, இதுக்கும் காரணம் கஞ்சா புழக்கம் தான் அப்படின்னு சொல்லி அதனால் அவர் வைக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணிடுறதுக்கு ஒரு 4 பேர் வரதான் செய்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஆனால் இது எல்லாமே எலெக்ஷனில் வாக்குப்பதிவில் இம்பேக்ட் ஆகுமா, வாக்கு சதவீதத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைக்குமா ஏற்றுமா அப்படிங்கிறது தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கையும் போது தான் தெரியும். உங்களுக்கு என்ன உங்கள் கருத்து இருக்கோ அதை நீங்கள் பதிவிடலாம். இது இவங்க ரெண்டு பேர்த்தோட பேச்சுக்கள் எல்லாமே அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்குமா இல்லை எந்த ஒரு இம்பேக்ட்டுமே ஆகாதா அப்படிங்கிறத நீங்கள் கருத்தை பதிவிடுங்க.